புதுக்கோட்டை, தமிழ்நாட்டில் உள்ள சித்தனவாசல் உலகின் பழமையான சுவர் ஓவியங்களை நீங்கள் பார்த்துள்ளீர்களா? இங்கு 2ஆம்-சதவிகிதம் முதல் 7ஆம்-சதவிகிதம் வரை பழமையான ஜைன் கலை மரபின் ஓவியங்கள் காணப்படுகின்றன. சுவரில் நிலவின் வண்ணங்கள், பூக்கள், உயிரினங்கள் மற்றும் யோகாசனம் காட்சிகள் சிறப்பாக வர்ணிக்கப்பட்டுள்ளன. சில ஓவியங்கள் இன்றும் சிதைவில்லாமல் தக்கமாகவே உள்ளன. இந்த ஓவியங்கள் ஜைன் தத்துவம் மற்றும் ஆன்மீக கருத்துக்களை பிரதிபலிக்கின்றன. முகரின் சங்கீதம் மற்றும் தத்துவ குறிப்புகள் இங்கு புதைக்கப்பட்டுள்ளன. சித்தனவாசல் ஓவியங்கள் அந்த கால ஜைன் கலைஞர்களின் அதிசயத்தை உலகிற்கு காட்டுகின்றன. இது தமிழ்நாட்டின் பழமையான கலாச்சார மரபுகளில் ஒன்றாக மதிப்பிடப்படுகிறது. இந்த கோவில் மற்றும் ஓவியங்கள் சுற்றுலாவின் போது மட்டுமல்ல, ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் கலை ஆர்வலர்களுக்கு முக்கியமான இடமாகும். சித்தனவாசலில் நீலச்சுவர் ஓவியங்களின் மர்மங்களை உங்கள் கண்களால் கண்டுபிடியுங்கள்.